அதே மாதிரி ஆண் பெண் படைப்பினத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஒரு குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ படைப்பது பிறப்பது எதனால என்றால், குழந்தை வந்து வெறும் மருமக வந்து வெறும் பொம்பளை பிள்ளையா பெத்துக்கிட்டு இருந்தா மருமகளை போட்டு அடிக்கிறாங்க. என் மகனுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பெத்து தர மாட்டியாடி, என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க என்று கொடுமை செய்யக்கூடியது இன்றளவும் இருக்கிறது. இருக்கா இல்லையா? மறுக்க முடியுமா? பல வீடுகளில் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா சமுதாயத்திலையும் இந்த மூட நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் ஒரு குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ உருவாவதற்கு யார் காரணம்? அந்த பெண்ணா காரணம். ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதில், அது ஆணாகவோ பெண்ணாகவோ பெற்றெடுப்பதில் அந்த பெண்ணுக்கு ஒரு சதவீதம் கூட பங்கு கிடையாது. நூறு சதவீத பங்கும் ஆணை சார்ந்தது. ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்? ஒரு குழந்தை உருவாவதற்கு நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் தேவை. இருபத்தி மூணு குரோமோசோம் ஆணுடையது, இருபத்தி மூணு குரோமோசோம் பெண்ணுடையது. இருபத்தி மூணு குரோமோசோம் ஆணினுடைய விந்தணுவிலிருந்தும் இருபத்தி மூணு குரோமோசோம் பெண்ணுடைய கருமுட்டையிலிருந்தும் ரெண்டும் சேர்ந்து நாற்பத்தி ஆறு குரோமோசோம் இருந்தா தான் ஒரு முழுமையான வளர்ச்சி பெற்ற ஒரு குழந்தை உருவாகும். அப்ப இந்த குரோமோசோம்கள் இணைகிறதுல இங்கிட்டு நாற்பது, இங்கிட்டு இருபத்தி மூணு, இங்கிட்டு இருபத்தி மூணு, நாற்பத்தாறு. அதுல ஆணிடத்திலிருந்தும் பெண்ணிடத்திலிருந்தும் போகக்கூடிய குரோமோசோம்ல அந்த குழந்தையினுடைய கலரு, அந்த குழந்தையினுடைய ஜீனு, அந்த குழந்தையினுடைய மற்ற விஷயங்கள் எல்லாம் முடிவு செய்யப்படுகின்றது. ஒரே ஒரு குரோமோசோம் ஆணிடத்திலிருந்து போகக்கூடிய ஒரு குரோமோசோம், அதுதான் பாலினத்தை முடிவு செய்கின்றது. ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஆணிடத்திலிருந்து போகக்கூடிய எக்ஸோ ஒய்யோ ரெண்டு குரோமோசோம்ல ஒரு குரோமோசோம் போகுமா? பெண்ணிடத்திலிருந்து எக்ஸ் குரோமோசோம்கள் மட்டுமே இருக்கும் பெண்ணிடத்துல உள்ளது. அப்ப ஆணிடத்திலிருந்து எக்ஸ் குரோமோசோம் போய் சேருமேயானால் எக்ஸோட எக்ஸ் சேர்ந்தா பெண் குழந்தை. ஆணிடத்திலிருந்து செல்லக்கூடிய குரோமோசோம் ஒய் குரோமோசோமாக இருந்தால் பெண்ணிடத்திலிருந்து எக்ஸ் தான் இருக்கும், வேற எதுவும் இல்லை. அப்ப எக்ஸும் ஒய்யும் சேர்ந்தா ஆண் குழந்தை. இப்படிதான் கண்டுபிடிக்கிறான். இதை இப்ப கண்டுபிடிக்கிறான். இது அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகின்றான். அலம் யகு நுத்ஃபத்தம் மின் மனிய்யும்னா சும்ம கான அலகத்தன் ஃபஹலக ஃபஸவ்வா ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ஸகர வல் உன்சா. மனிதன் குதித்து வெளியேறக்கூடிய அந்த விந்து துளியிலிருந்து நான் அவனை படிக்க படைக்கலையா? அது பின்னால் கருமுட்டையாக செவ்வையாக நான் ஆக்கலையா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி ஸகர வல் உன்சா. பின்னர் அவனை உருவாக்கினோம், அவனிலிருந்து, அந்த ஆணிலிருந்து ஆணாகவும் பெண்ணாகவும் அவனை நாம் படைத்தோம். எவ்வளவு தெளிவான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? ஃபஜஅல மின்ஹு, அவனிலிருந்து ஆணாகவோ பெண்ணாகவோ நாம் அதை உருவாக்கினோம் என்றால் அந்த ஆண்மகனிலிருந்து தான் ஆணு பெண் என்பதை நாம தீர்மானித்தோம். இவ்வளவு தெளிவாக, இரண்டாவது ஒரு கருத்துக்கு வழி இல்லாத வகையில தெல்ல தெளிவாக இந்த islam தெளிவுபடுத்துகின்றது என்றால் இதை யார் சிந்திச்சா? இந்த செய்தி இன்றளவும் நம்ம முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள பல பேருக்கே தெரியவில்லையே. அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட அற்புதங்களை, ஒவ்வொரு வசனத்தினை அற்புதத்தை வைத்திருக்கின்றான். இவர்கள் அந்த அற்புதத்தை விட்டுவிட்டு, அதாவது தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? திருமறை குர்ஆனுடைய மகத்துவத்தை முக்கியத்துவத்தை விட்டு விட்டார்கள். இவங்க அவுலியாக்களுடைய கதைகளையும் கப்சாக்களையும் அள்ளிவிட்டு மக்கள் இதை சிந்தித்து பார்க்க மாட்டாங்க. ஜும்மா மேடைகள் எல்லாம் திருமறை குர்ஆனை ஆய்வு செய்ய சொல்லி எந்த சேர்த்து பேசுறாரு பார்த்தீர்களா? அப்துல் காதர் ஜீலானியினுடைய மகத்துவத்தை பார்த்தீர்களா? குத்துபுல் அக்குதாப் அவரு என்று சொல்லி இப்படித்தானே பேசக்கூடியவர்களா இருக்கின்றார்கள். சிந்திச்சு பாருங்க.